வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிரந்தரமான ஒரு தொழில் தினமும் 1500லேருந்து மாதம் 50,000 சம்பாதிக்கிறதுக்கு மாதிரி ஒரு அருமையான தொழிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு தொழில் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட தொழிலை இந்த ஆர்எஸ் கம்பெனி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆர்எஸ் கம்பெனி பைபேக்கிங் பண்ணிக்கிறாங்க. ஒரு பொருளை நீங்கள் தயாரிக்கிறீங்கன்னா அந்த பொருளை மீண்டும் அவங்களே வாங்கிக்குவாங்க, அதுதான் பைபேக்கிங். ஸோ இதுக்கான raw material machines A to Z விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்ககிட்ட 20க்கும் மேற்பட்ட தொழில்கள் இருக்கணும். அது என்னென்ன தொழில்னு நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வராதீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்க்கக்கூடிய தொழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் பிளேட் தயாரிக்கிறதாங்க. பேப்பர் பிளேட் மட்டும் கிடையாதுங்க, கற்பூரம் தயாரிக்கிறது, சாம்பிராணி தயாரிக்கிறது, அகர்பத்தி தயாரிக்கிறது, செருப்பு தயாரிக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் பிளேட்டு தயாரிக்கிறது, அந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த தொழில்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓனாக தயார் பண்ணி ஓனாகவும் சேல் பண்ணலாம். அதாவது சிம்பிளாக சொன்னால் ஒரு 4 கடையை பிடிச்சி நீங்களே கூட வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து சேல் பண்ணிக்கலாம். அது மாதிரி சிம்பிளான வந்து பார்த்திங்கன்னா தொழில் தாங்க. குறைந்த முதலீட்டில் இதெல்லாம் பெரிய பெரிய கம்பெனி தான் செய்யணும்னு கிடையாது, நீங்களே வீட்டில் இருந்தபடியே செய்யலாங்க. அந்த அளவுக்கு இந்த ஒரு சிம்பிளான இது ஒர்க்கு தாங்க. இது ஒரு லேடிஸே கூட ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். ஏன்னா இதெல்லாமே ஆட்டோமேட்டிக் கரண்ட் மிஷின் அப்படின்றதுனால உங்களுக்கு இதில் அதிக அளவில் வேலையும் இருக்காது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணுறதும் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாகவும் இருக்காது. ஏன்னா ரொம்ப டிசைன்ஸாக வரதுனால இந்த பேப்பர் பிளேட் பேப்பர் கப்லாம் ஈஸியாக வந்து சேல் பண்ணிடலாம். பேப்பர் பிளேட் பேப்பர் கப் மட்டும் கிடையாதுங்க, ஒரு செருப்பு தயாரிக்கிறோட விலை வந்து பார்த்திங்கன்னா வெறும் 35 ரூபா. அது சேல் பண்ணுறதோட விலை 100 ரூபாயிலேருந்து 130 ரூபா வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. அப்போ பாதிக்கு பாதி லாபம் கொடுக்கக்கூடிய தொழிலாக இருக்குது. ஸோ இந்த தொழிலுக்கான machines, raw material A to Z இந்த ஆர்எஸ் கம்பெனி வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது வெரைட்டி வெரைட்டிஸான ரா மெட்டீரியலாக இருக்கும். ஸோ டிசைன் அதிகமாக இருந்தாவே மக்கள் விரும்பி வாங்குவாங்க. இந்த தொழில்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிக டிமாண்ட் இருக்க தொழில்களாக தான் இவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ பேப்பர் பிளேட் பேப்பர் கப்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் தான் யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்து அடுத்து யூஸ் பண்ணுறப்ப அவங்களுக்கு தேவைகள் வந்து அதிகமாகவே இருக்கும். அதனால் இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் தயார் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு லாஸ் அப்படின்றதும் வராது. ஸோ யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நம்ம சொன்ன தொழில் மட்டும் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட தொழில்கள் இருக்குது. அப்படின்றதுனால உங்களுக்கு எந்த தொழில் சூட்டபிள் ஆகுமோ அந்த தொழில் எடுத்து பண்ணலாம். ஸோ நீங்கள் பண்ண போகிற தொழில் சக்ஸஸ் ஆக சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கல நம்ம சேனலோட இணைந்திருக்க. நன்றி, வணக்கம், thank you.